குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எழுபத்தெட்டு அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த எழுபத்தெட்டுல வந்து ஐம்பத்தி ஆறு வந்து மைனர் ஆர்கானா, இருபத்தி ரெண்டு கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த இருபத்தி ரெண்டு கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் ஐம்பத்தாறு கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸ். டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒண்ணு வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்ல பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் பன்னிரெண்டு ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். கடகராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லாஸ்ட் சோல், லவ்ட் ஒன்ஸ் எல்லார்கிட்டையும் ப்ரேயர் பண்ணிட்டு நமக்கு இந்த பிரபஞ்சம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Eight of Wands, the Moon card, Three of Wands, the Magician, Major Arcana card, and the King of Swords. கடகராசி நேயர்கள், நீங்க வந்து உங்கள்கிட்டயே எல்லா பவர்ஸும் இருக்கு, பஞ்சபூதங்களோட சக்தியும் இருக்கு. உங்களால எல்லாத்தையும் உருவாக்கவும் முடியும், வேண்டான்னு தூக்கி போடவும் முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இன்டலெக்சுவல் பர்சன், அதாவது அறிவார்ந்த ஒரு திறமையான ஆட்கள் நீங்க. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய பவர் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனா நீங்க அதை செய்யதான் மாட்டேங்கிறீங்க. இப்படி தயங்கி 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 இதை செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா. அதாவது நம்ம ஒரு பாஸ்ட் லைஃப்ல நடந்த ஒரு விஷயம், ஒரு விஷயம் செஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு தோல்வியை கொடுத்துருக்கலாம். அந்த தோல்வியை நினைச்சு நினைச்சு இனிமே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தோல்வியா முடிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு நீங்க எந்த ஆக்ஷன்ஸுமே எடுக்காம இருக்கீங்க. நிறைய சேலஞ்சஸ் பார்த்துட்டு தான் நீங்க வந்திருக்கீங்க. கடகராசி நேயர்கள் என்னைய பொறுத்தவரை ஏற்கனவே வந்து ரொம்ப இன்டலெக்சுவல், ரொம்ப ஒரு அறிவார்ந்த ஒரு கடமையான ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் தான். நிறைய சேலஞ்சஸ் உங்க லைஃப்ல நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களோட இளமை காலத்துல இருந்து முதுமை காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசி நேயர்களும் வாழ்க்கையில வந்து நிறைய அடிபட்டு, நிறைய பார்த்து, நிறைய சேலஞ்சஸ் பார்த்து வந்திருப்பீங்க. எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் பார்த்திருப்பீங்க, த்ரெட்ஸையும் பார்த்திருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து எல்லா பவர்ஸும் இருக்கும்போது நீங்க ஏன் தயங்கணும்? யாருக்காக வெயிட் பண்ணணும்? யாரு உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. அப்படிதான் கார்ட்ஸ் வந்து ரெசனேட் ஆகுது. யாரோ ஒருத்தர் உங்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க, ஒருத்தர் உங்களை நீ தோத்து போயிட்ட, இது உனக்கு சரியா வராதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுலையுமே நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு கார்ட்ஸ் வந்து ரெசனேட் ஆகுது. நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது lot and lot of opportunities in front of you. உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள். இந்த கோடை தாண்டி நீங்க வெளியில வந்தீங்க, உங்களுக்கே நீங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துகிட்டு இது போதும் எனக்கு, என்னோட கெப்பாசிட்டி இவ்வளவுதான், என்னால இவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்களா நினைச்சுக்கிறீங்க. உண்மையிலே you are a magician, ஒரு மந்திரவாதி மாதிரி உங்கள்கிட்ட எல்லா சக்தியும் இருக்கு. நீங்க நினைச்சதை செய்யக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கு. இறைவனோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்கள்கிட்ட இருக்கு. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்க எதையும் வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற இப்போ ஒரு நெகட்டிவா இருக்கு. உங்களோட லா பாஸ்ட் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல இருந்து வெளியில வாங்க. உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. ரொம்ப வேகமா இந்த வான்ஸ் அப்படிங்கிறதே வந்து ஆக்ஷனுக்கான கார்டு தான். இவ்வளவு வேகமா நீங்க செயல்பாடுகள்ல இறங்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொசைட்டி ஸ்டேட்டஸ் ஆகட்டும், உங்க எக்கனாமி ஸ்டேட்டஸ் ஆகட்டும், எல்லாமே உயரப்போகுது. தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் கொடுக்க போகுது. இப்ப ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க கடகராசிக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. சக்சஸ் தன்னாலேயே வருது. நீங்க உங்க கண்ணு முன்னாடி தான் நான் கார்டு சஃபல் பண்றேன் பாருங்க. நான் எதையுமே எடுக்கல, தன்னாலே கார்டு வந்து விழுகுது. That is the power of cards. நான் சொல்றேன் இல்லையா, உங்களுக்கு பாருங்க சக்சஸ்னு வந்திருக்கு. நீங்க உங்கள்கிட்ட already you are having every power, each and every power. உங்கள்கிட்ட இல்லாத பவர்ஸே கிடையாது. ஓகேவா? பொதுவான வாசிப்புக்கே இவ்வளவு ஒரு ரீடிங் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ரீடிங் வந்திருக்குன்னு. ஸோ நீங்க வந்து உங்களுடைய தனிப்பட்ட ரீடிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.